வணக்கம் மக்களே, நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் அவங்களுக்கான ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விஷஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை 50 நாள் கடந்துட்டாங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் ஷோவை 50 நாள் கடக்கிறதே பெருசு தான் ப்ரோ, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடக்க வேண்டியிருக்கும். இதுக்கப்புறம் இருக்க 50 நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸி தான். என்ன பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ஈஸி தான். ஒரு 2 வாரங்கள் கடத்திட்டாங்கன்னா டக்கு டக்கு நாட்கள் போயிடும். அந்த வகையில இதுக்கப்புறம் வரப்போற 50 நாளுக்கு தேவையான ஃபியூல்ஸை வரப்போற ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு போவாங்க. கண்டிப்பா இந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள பல மாற்றங்கள் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா வர்ற யாருமே விஷஸ் மட்டும் கொடுக்க போறது இல்ல, கண்டிப்பா பயங்கரமான அட்வைஸ் கொடுப்பாங்க. அதனால தான் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை வச்சிருக்காங்க. ஏன்னா வெறுமனைக்கு ஃபேமிலியை மட்டும் விட்டாங்கன்னா கண்டிப்பா ஃபேமிலி வந்து பெருசா அட்வைஸ் கொடுத்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் திணறிடுவாங்க. அதனால தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பேச தெரிஞ்ச ஆட்கள் அந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில கண்டிப்பா எல்லாருக்கும் நல்ல ஒரு அட்வைஸ் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை தான் ஆக்சுவலா சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம லாஸ்ட் வீடியோல கூட மென்ஷன் பண்ணியிருந்தோம், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள ஃபேமிலி விஷஸ் வருதுன்னு சொல்லிட்டு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே நல்ல ஒரு அட்வைஸ் கிடைக்க போகுது. இதுல எனக்கு ஷாக்கிங்கான விஷயம் என்ன தெரியுமா, ஆரி அவர்கள் வந்தது. ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் நானு. என்ன ப்ரோ இது, ஆரி அவர்களை உட்கார வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கே ஷாக்கு. ஆரி அவர்கள் பிரஜனோட ஃப்ரெண்ட் ஆம் ப்ரோ. அப்ப Prajin இந்த வீட்டுக்குள்ள எப்படி கேம் ஆடணும், Prajin எவ்வளவு மரியாதையா நடந்துக்கணும். அப்ப இந்த வீட்டுக்குள்ள வர போறாருன்னா கண்டிப்பா ஆரி அவர்கள்ட்ட பயங்கரமான அட்வைஸ் கேட்டு தானே வந்திருப்பாரு. ஏன்னா இந்த ப்ரோமோல ஆரி அவர்கள் பேசும்போதே தெரியுது, Prajin அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஆரி அவர்கள்ட்ட பேசிட்டு தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு நல்லா கேம் ஆடி இருக்கணும். பட் எனக்கு இன்னொரு விஷயமும் நல்லா புரிஞ்சு போச்சு, பிரஜனுக்கான கேம் ஏன் இவ்வளவு மட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தெளிவு இப்பதான் கிடைச்சிருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு 4 பேருக்கான ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அட்வைஸ் கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோமோல. அந்த அட்வைஸ் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பிரஜனுக்கான இதை பார்த்துடலாம். ஸோ Prajin அவர்களுக்கு ஆரி அவர்கள் தான் வந்து பேசுறாங்க. மச்சான் என்ன மச்சான் நல்லா இருக்கியான்னு சொல்லி பேசுறாங்க. மச்சான் என்ன மச்சான் Prajin மச்சான், நிறைய பெரிய பெரிய ஆட்களை மச்சானா வச்சிருக்கீங்க. அப்ப நல்ல ஒரு ஜோன்ல தான் சர்வே ஆயிருக்கீங்க. அப்ப இந்த வீட்டுக்குள்ள நீங்க எவ்வளவு அழகா நடந்துக்கணும் சொல்லுங்க. அந்த பக்கம் பார்த்தா சேதனா மச்சான்னு சொல்றீங்க, இந்த பக்கம் பார்த்தா ஆரி அவர்கள் வந்து மச்சான்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்குள்ள இருக்க பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா தான் இருந்திருக்கு. இல்லாட்டினா அவ்வளவு சீக்கிரத்துல இந்த மாதிரி ஒரு ஷோல டக்குன்னா இவ்வளவு பெரிய ஆள் வந்து பேச மாட்டாங்கன்னா, ஆரி அவர்கள் ஒரு சீசனோட டைட்டில் வின்னர், நல்ல பேர் எடுத்து மக்கள் மத்தியில பயங்கரமான ஒரு ஆதரவு எடுத்த ஒரு ஆள், ஓகேவா? அந்த ஆள் வந்து கண்டிப்பா Prajin மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து பேசணுங்கிற அவசியமே கிடையாது. பட் வந்து பேசியிருக்காங்கன்னா அந்த லெவலுக்கு பிரஜனுக்கும் ஆரியவர்களுக்கான ஒரு பாண்ட் இருக்கு, ஓகேவா? அதனால தான் வந்து அட்வைஸை கொடுக்குறாங்க. இங்க நம்ம ஆரியவர்களுக்கு தான் பயங்கரமான சல்யூட் கொடுக்கணும். ஏன்னா Prajin அவர்கள் வீட்டுக்குள்ள பயங்கரமான நெகட்டிவ் வாங்கிட்டு இருக்காப்ல. அவருக்கு யார் பேச வந்தாலும் கண்டிப்பா அந்த ஆளுமே நெகட்டிவ் வாங்க வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில ஆரி அவர்கள் நான் என் மச்சானுக்கு அட்வைஸ் கொடுக்கேன்னு சொல்லி வந்திருக்காங்க தெரியுமா, வேற லெவலு. இதுல நம்ம ஆரி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மச்சான் நீ என்கிட்ட சொல்லிட்டு போனது எதுவுமே பண்ணல மச்சான், நீ என்கிட்ட பேசிட்டு போன எதையுமே இந்த வீட்டுக்குள்ள பண்ணல, நீ பண்ணது எல்லாமே தப்பா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதாங்க, உண்மைதான். ஏன்னா ஆரி அவர்களோட ஃப்ரெண்டா இருந்துட்டு Prajin அவர்கள் இவ்வளவு மோசமா இந்த வீட்டுக்குள்ள நடக்கவே கூடாது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஆரி அவர்களுக்கான சீசனை பார்த்திருப்பீங்க. ஆரி அவர்கள் அவங்களுக்கான சீசன்ல எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி பேசினாங்க, எவ்வளவு மரியாதையா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து மரியாதையே இல்லாம ஒண்ணு நடந்துக்கிறீங்க தெரியுமா, அது ரொம்பவே மோசமா இருக்கு. அந்த வகையில ஆரி அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, நீ பண்ணது எல்லாமே தப்பு மச்சான், நீ என்கிட்ட சொல்லிட்டு போனது எதையுமே பண்ணல. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஷோல தான் மச்சான் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை காமிக்க முடியும். இந்த ஷோல காமிக்காம வேற எங்க போய் காமிக்க போற, வேற எங்க உனக்கு வாய்ப்பு கிடைக்கும், இவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் வேற எங்கேயுமே கிடைக்காது மச்சான். உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை காமி, நீ யாரு, நீ என்ன விஷயங்கள்லாம் கடந்து வந்திருக்க, உனக்கு என்னெல்லாம் தெரியும், இந்த மாதிரி விஷயங்களை காமி மச்சான்னு சொல்லிட்டு பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, பிரஜனுக்கான ஆட்டத்தை லைட்டா மாத்தினா சூப்பரா இருக்கும் ப்ரோ. அவர் ஒரு ஆக்டர், அவர் சீரியல் ஆக்டர் தான், முன்னாடி இருந்தே உள்ள இருக்காப்ல, ஓகேவா, முன்னாடி இருந்தே ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. வீட்டுக்குள்ள வந்திருக்க பல பேர் வந்து ஆக்டிங்ல அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம், அவர் கத்துக்கிட்ட விஷயங்களை கொஞ்சம் சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வீட்டுக்குள்ளே நல்ல பேர் கிடைக்கும். வெளியே மக்கள் பார்க்கும்போது பரவாயில்லப்பா, இன்னொருத்தருக்கான வளர்ச்சிக்கு Prajin அவர்கள் ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நல்ல பேர் கிடைக்கும். பட் அதெல்லாம் பண்ணாம நான் ஒரு ஹீரோ, நான் ஹீரோயிசம் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள தேவையில்லாம பண்ற விஷயம்லாம் அவருக்கு மைனஸ் தான் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில ஆரி அவர்கள் பயங்கரமான அட்வைஸை கொடுத்துட்டு போறாங்க. அடுத்த எஃப்ஜே அவர்கள் வராங்க. ஸோ எஃப்ஜேக்கு அவங்களுக்கான ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவரை நிறைய பேருக்கு தெரியும், அவருக்கான பேர் தான் எனக்கு டக்குன்னு மறந்து போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தலைவனை ஞாபகம் இருக்கா? தலைவன் எல்லா சீசன்லயுமே வீட்டுக்குள்ள நடக்கிற நல்ல நல்ல கண்டென்ட்டை ஒரு மாதிரி இந்த வைரல் கண்டென்ட்லாம் எடுத்து போட்டு பாட்டு பண்ணுவாப்ல. அந்த வகையில இந்த சீசன்லயுமே அரோராக்கு ஒரு பாட்டு பண்ணி வச்சிருந்தாப்ல. பாரு பேசுறத வச்சு அரோரா ஏ அரோரா ஏ அரோரா அப்படிங்கிற மாதிரி ஒன்று பண்ணி வச்சிருந்தாப்ல. ஸோ தலைவன் வந்து எஃப்ஜே கொடுக்குற அட்வைஸ் என்னன்னா, டார்லிங் நல்லா தான் போயிட்டு இருக்கு டார்லிங், பட் வீட்டுக்குள்ள ஃபன் பத்தல. அடுத்த 50 நாள் வீட்டுக்குள்ள ஃபன் வந்து உச்சத்துல இருக்கணும். அந்த ஃபன் வந்து வீடு ஃபுல்லா பரவி போய் இருக்கணும், வீடு ஃபுல்லா வைபா இருக்கணும். அந்த வைபுக்கு நடுவுல எஃப்ஜே இருக்கணும். அதனால பார்த்து பண்ணு டார்லிங் சொல்லிட்டு எஃப்ஜே அவர்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு போறாங்க. எஃப்ஜே இந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டு நல்லபடியா பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எஃப்ஜே நினைச்சாலும் ஒரு சில விஷயங்களை மாத்தலாம் ப்ரோ. பாருங்க, போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரதுக்கு ரூடா நடந்துகிட்டு இருந்தான், ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருந்தான். பட் எப்போ சேதன ஒரு அட்வைஸை கொடுத்து பிக் பாஸும் ஒரு அட்வைஸை கொடுத்தாங்களோ அதுக்கப்புறமே அவனுக்கான விஷயத்தை மாத்திக்கிட்டான். அப்படியே மாத்திட்டு கோவப்படுற விஷயத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே சண்டை போட்டுட்டு தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே கத்திக்கிட்டு சுத்திட்டு இருக்கான். ஸோ அந்த வகையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்ணுக்கு தெரியுது. ஸோ வரப்போற நாட்களுமே கண்டிப்பா அந்த மாற்றங்கள் தொடரும்னு சொல்லி நான் விரும்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது கனி அவர்களுக்கு அவங்களுக்கான அக்கா வந்து பேசுறாங்க. இது அவங்க அக்காவா தங்கச்சி, எனக்கு தெரிஞ்ச அக்கா நினைக்கிறேன். இவங்க வந்து சர்வைவரா, ஆமா, ஏதோ ஒரு கேம் ஷோல வின் பண்ண ஒருத்தவங்க. அதே கேம் ஷோல தான் விஜே பாரும் இருந்தாங்க. அந்த கேம் ஷோல இவங்களுக்கும் அவங்களுக்கும் சுத்தமா செட் ஆகாதான். யாரு நம்ம விஜே பாருக்கும் கனி அவர்களுக்கான அக்காவுக்கும் சுத்தமா செட் ஆகாது போல. அங்கேயுமே பயங்கரமா ஃபயரா தான் போயிட்டு இருந்து போல. அந்த வகையில கனி அவர்களுக்கான அக்கா வந்து பயங்கரமான அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க. என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள நீ உனக்கான கப்பை வின் பண்ண போயிருக்கியா, இல்ல வேற யாருக்காச்சும் கப்பை வின் பண்ணி கொடுக்க போயிருக்கியா? நீ உன்னோட டைட்டில தூக்க போயிருக்கியா, இல்ல வேற யாருக்காச்சும் அந்த டைட்டில வின் பண்ண வைக்கிறதுக்கு சப்போர்ட்டிங் கேரக்டரா இருக்க போறியா? அதை நீ தான் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ உனக்கான கேமை கரெக்டா ஆடு, தனியா ஆடுன்னு சொல்லி பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அட்வைஸ், என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அட்வைஸ். ஏன்னா மூணாவது வாரம் நினைக்கிறேன், மூணாவது வாரத்தில் கனி அவர்கள் கேப்டன் ஆனோடனே அவங்க ஒரு சேஞ்சஸ் கொடுத்தாங்க வேற லெவலில் இருந்து. உண்மையாகவே சொல்கிறேன், அவங்க கேப்டனாக இருந்து எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது, பயங்கரமாக சண்டை போட்டது, கத்தன விஷயங்கள், பாயிண்ட் வச்சு பேசின விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த கனி வெளியே வரலாம், இந்த கூட்டத்துக்குள்ள உட்காந்து மாவாட்டுறதை விட வெளியே வரலாம். வெளியே வந்து ஒரு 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 ஆட்டத்தை போட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். அது கனி அவர்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கிடைச்சிருக்கு. கனி அவர்கள் நல்லா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சாங்க. ஸோ அதான் இந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக நிறைய பேருக்கான கேம் வந்து மாறும் நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த காமு மாமாக்கு ஃப்ரெண்டு தான் வந்திருக்காங்க, மச்சான் அப்படி சொல்லிட்டு. இவங்களுக்கான பேர் வந்து கார்த்திகா ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, சாரி காய்ஸ், எனக்கு ஞாபகம் இல்லை. சோபனாவோட ஹஸ்பண்ட், அது மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கான பேர் தான் அங்கே எங்கேயுமா வந்துகிட்டே இருக்கும் ஆகும்னா. ஸோ அவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, என்னன்னா மச்சான் நீ சூப்பராக கேம் ஆடுற மச்சான், எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு, பட் தனியாக கேம் ஆடு. எப்படி தனியா கேம் ஆடு மச்சான், நீ தனியா கேம் ஆடுனா கண்டிப்பா நீ டைட்டில் வின் பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் உண்மை. என்ன பொறுத்த வரைக்கும் காமு மாமா கிட்ட நல்ல நல்ல கேரக்டர் இருக்கு ப்ரோ, நிறைய ஃபன் சைட் இருக்கு ப்ரோ. ஆனா அதெல்லாம் காமிக்க மாட்டேங்காரு. அதெல்லாம் காமிக்காம உன்னா ஒரு ஜோனுக்குள்ள போய் மாட்டிக்கிறாரு, உன்னா பார்க்கிட்ட போய் மாட்டிக்கிறாரு, உன்னா அரோராட்ட போய் மாட்டிக்கிறாரு. இவர் மாட்டிக்கிறாருன்னு சொல்றத விட அங்க போய் உட்கார்ந்துடுறாரு. அவரே வாலண்டியரா தேடி போய் அங்கங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அது வேண்டாம், அதை விட்டு வெளியே வரலாம். இவர் நினைச்சா இவருக்கான ஃபன் கேரக்டர் செமையா காமிக்கலாம் ப்ரோ. செம ஃபன்னான ஒரு ஆளா இருக்காப்ல. கானா வினோத் கூட சேர்ந்து ஃபன் பண்ற விஷயம் நிறைய விஷயம் நல்லா இருக்கு. ஏன் இன்னைக்கு பிக் பாஸ் கூட ஒரு கட்டத்தில் அட்வைஸ் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. அப்ப பிக் பாஸ் கூட சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு இன்னொரு சைடு இருக்கு, அந்த ஃபன் சைடு உண்மையாவே நல்லா இருக்கு, நான் ரசிக்கிறேன், அதை வெளியே கொண்டு வாங்க, அதை இன்னும் கொஞ்சம் வெளியே ஷோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்தவரைக்கும் காமு மாமா கொஞ்சம் தனியாக கேம் ஆடினாங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் ஃபேமிலி ரவுண்டு மாதிரி தான், வீட்டுக்குள்ள எல்லாருக்கான ஃபேமிலி வந்து பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதில் ஆரி அவர்கள் வந்து உண்மையாகவே எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கு. ஏன்னா Prajin நல்ல நெகட்டிவ்ல இருக்காரு ப்ரோ, நல்ல நெகட்டிவ்ல இருக்காப்புல, நிறைய கெட்ட பேரு. அப்படி இருக்கும்போது ஆரி மாதிரி ஒரு ஆள் டப்புன்னு வந்து பேசுறதெல்லாம் கஷ்டம் இல்லைங்க. அவனுக்கு அட்வைஸ் கொடுக்கப்ப எனக்கு நெகட்டிவ் ஆயிரும்னு சொல்லி கண்டிப்பா நிறைய பேர் யோசிப்பாங்க. அப்படி இருக்கும் அதெல்லாம் யோசிக்காம அவன் என் ஃப்ரெண்டு, நான் தான் அட்வைஸ் கொடுப்பேன், நான் வேறேன்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க தெரியுமா. சத்தியமா சொல்றது வேற லெவல் தான். என்ன பொறுத்த வரைக்கும் வேற லெவல். ஆரி அவர்களுக்கு மேல இருக்க அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எனக்கு கூட தான் செஞ்சிருக்கு. அந்த வகையில நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்வைஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவார் நான் நினைக்கிறேன். சாண்ட்ரா விட்டு தள்ளி வந்து தனியாக ஒரு கேம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும் ப்ரோ. தனித்தனியாக கேம் ஆடினாலே உண்மையா நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் யார் யாருக்கான ஃபேமிலி யார் யார் வர போறாங்கன்னு தெரியல. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபுல்லா வராங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு ப்ரோ. நாமினேஷனை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள வந்து கேப்டன்சி டாஸ்க் வைக்கிறாரு.
பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இப்பதான் நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த விஷயங்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், ஆரி அவர்களை பார்த்தோம் நீங்க ஷாக் ஆனீங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாம Prajin-க்கான கேம் ஏன் இப்படி இருக்குன்னா, அவர் 6 சீசனை பார்த்திருப்பார் ப்ரோ. ஆரி அவர்களுக்கான சீசன், சீசன் 6 இதெல்லாம் பார்த்திருக்காரு. அப்ப அந்தந்த சீசன்ல எல்லாருமே ஃபைட் தானே பண்ணாங்க, அப்ப நம்மளும் ஃபைட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஹீரோயிசம் காட்டிட்டு இருக்காரு. அந்த ஃபைட் ஒரு எல்லையை மீறி போய் அவருக்கான கண்ட்ரோலே இல்லை அப்படிங்கறத உண்மை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. வரப்போற நாட்கள் இந்த கேமை மாத்துவாருன்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கான கருத்துக்கள் என்ன சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.